அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். இன்று சிறை திரைப்படத்தை பார்த்தேன், பிரமித்து போனேன். பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், சுட சுட ரசித்தேன் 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 என்பது மாதிரி இந்த சிறை திரைப்படமானது இருக்குது. பொதுவாக ஒரு கல்லுக்குள் ஈரம் இருப்பது போல ஒரு காவலருடைய மனசில் வீரம் மட்டும் இல்லை, தீரம் மட்டும் இல்லை, ஈரமும் இருக்குது என்பது தான் இந்த படத்தில் காட்சிப்படுத்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பொதுவாக ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் அப்படின்னாவே அவங்க வந்து தீவிரவாதங்கிறத வந்து பொதுவாக எல்லா சினிமாவிலையும் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தில் வந்து வந்து அவர் வந்து ஒரு சூழ்நிலை கைதியாக இருக்கிறாரு. ஒரு முத்திரை அந்த ஒரு காலங்காலமாக இருக்குது. அந்த முத்திரையை வந்து இல்லாமல் இந்த படத்தில் எடுத்துக்கிறாங்க. அந்த வகையில் இந்த திரைப்படம் வந்து ஒரு மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் திரைப்படமாகவும் இருக்குது. ஒரு இந்து பெண்ணை காதலிக்கிறாங்க, முஸ்லீம் அந்த தம்பி வந்து ரெண்டு பேரும் எப்படி காதலித்து எப்படி கடைசியில் கல்யாணத்தில் போய் முடியுதுங்கிறது தான் காட்சி அமைப்பு. இப்போ இஸ்லாமிய சகோதரர்னு பார்க்கும்போது எல்லா இதுலேயுமே நல்லவங்க கெட்டவங்க எல்லாருமே எல்லா இதுலேயுமே இருக்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து முன்னாள் நமது ஜனாதிபதி, மக்கள் ஜனாதிபதி உயர்திரு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அமெரிக்கா செல்லும்போது அந்த பேரை வச்சு அவங்க வந்து காக்க வச்சுக்கிறாங்க. அதாவது இது வந்து முஸ்லீம் பேருங்கிற ஒரு முறையில் இரண்டு முறை அவரை தரவாக செக் பண்ணி தான் காக்க வச்சு அவரை அமெரிக்க நாட்டில் உள்ள அந்த விமான நிலையத்தில் பண்ணாங்க. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, பொதுவாக ஒரு உலகளாவிய ஒரு பிரச்சனை இந்த இது இருக்குது. இஸ்லாமிய சகோதரர்கள்னாவே அவங்க மீது ஒரு வன்மத்தை, ஒரு தேவையில்லாத ஒரு இதை வந்து திணிக்கிற மாதிரி இருக்குது. முஸ்லீம்னாவே இப்படி தான் இருப்பாங்கிறத வந்து தப்பாக இல்லாமல் எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் தான் அப்படிங்கிறது தான் இந்த படத்தில் வந்து காட்சி அமைச்சிருக்கிறாங்க. இப்போ இஸ்லாமிய சகோதரன் பார்க்கும்போது எல்லா துறையிலுமே சாதனையாளர்கள் இருக்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து கவிதை இலக்கியத்தில் எடுத்தோம்னா மு. மேத்தா, அப்துல் ரஹ்மான் ஐயா, அப்புறம் உமறு புலவர், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். கவிஞர் காமு ஷெரீப், இவரெல்லாம் மிகச்சிறந்த ஒரு சினிமா பாடலாசிரியர். அப்புறம் நம்ம மக்கள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா, இப்படி சாதனையாளர்கள் வந்து இஸ்லாமியத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் எந்த பூவிலும் வாசம் உண்டு அப்படிங்கிறது தான் என்னுடைய கான்செப்டு. அந்த வகையில் இந்த சிறை திரைப்படம் வந்து ஒரு அற்புதமான சிறந்த திரைப்படம். எப்படின்னா, நேரம் போவதே தெரியாத ஒரு உயிரோட்டமான நேர்த்தியான திரைக்கதையை தமிழ் அவர்கள், அதாவது அவர் வந்து முன்னாள் காவல்துறையில் வேலை செஞ்சவர், ஒரு தத்ரூபமாக திரைக்கதையை நேரம் போவதே தெரியாமல் ஒரு உயிரோட்டமான நேர்த்தியான திரைக்கதையை அமைச்சிருக்கிறாரு. மனித உணர்வுகளை கண்ணாடி போல பிரதிபலிக்கும் கவனம் பெறும் வசனங்கள் இந்த திரைப்படத்தில் முழுமையாக வருது. எல்லா சீன்லையுமே, ஒரு ஒரு சீன்லையுமே வசனங்கள் வந்து கவனம் பெறும் வசனம். அதே மாதிரி விறுவிறுப்பூட்டும் சலிப்படையாத காட்சிகளை கொண்ட அற்புதமான படத்தொகுப்பு. அதே மாதிரி இன்பத்தை தரும் செவிகளுக்கு விருந்தாகும் இனிமையான இசையமைப்பு. தத்ரூபமான நம்ம கண்களுக்கு குளிர்ச்சியூட்டும் கலை அமைப்பு, ஆர்ட் டைரக்ஷன் நல்லா பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி மனதில் பசுமரத்து ஆணியாக பதியும் ஒளிப்பதிவு ரொம்ப அற்புதமாக எல்லா ஆங்கிள்லேயும் ஒளிப்பதிவு நல்லா பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி பிரமிப்பை ஏற்படுத்தும் அனைத்து கதாபாத்திரங்களின் அட்டகாசமான நடிப்பு. இந்த இதில் வந்து அக்யூஸ்டு எஸ்கார்ட் எடுத்துகிட்டு போகும்போது எல்லா கதாபாத்திரங்களுமே மிக சிறப்பாக இருக்கிற மாதிரி எல்லா கதாபாத்திரமுடைய நடிப்பும் அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி இதயத்தில் மனித நேயத்தை விதைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் அனைவரின் கவனத்தை ஈர்க்கும் அழகான இயக்கம் கொண்ட சிறந்த படைப்பு தான் சிறை. அதே மாதிரி யதார்த்தத்தை பதார்த்தமாக தந்த தமிழ் சினிமா வரலாற்றில் காலம் என்னும் கல்வெட்டில் பொன் எழுத்துக்களால் பதிவு செய்யப்பட்ட ஒரு தரமான படைப்பு தான், தரமான தயாரிப்பு தான் இந்த சிறை என்கின்ற திரைப்படம். மொத்தத்தில் வெள்ளி திரைக்கு பெருமை சேர்த்த சிறை திரைப்பட குழுவிற்கு சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகிய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுக்கள். குறிப்பாக மத நல்லிணக்கத்தை, ஒரு காதல்ங்கிறது வந்து பொதுவானது. அது வந்து காதல் வந்து மத இன வேறுபாட்டுகள்லாம் கடந்து வர்றது தான் காதல். அதனால் அந்த காதல்ங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு கருவி. அந்த சமூக ஓட்டத்தை, அதாவது ஒரு பிற்போக்குத்தனமாக போயிட்டுருக்கிற சமூகத்தை முற்போக்குத்தனமாக மாற்றக்கூடிய சக்தி காதலுக்கு இருக்குது. இப்போ நம்ம பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படின்னு படிக்கிறோம். இப்போ டிசம்பர் 29, இன்னொரு 15 நாளில் இது மார்கழி மாதம். மார்கழி மாதம் கடைசி நாளை வந்து போகி பண்டிகை கொண்டாடுறோம். பழையன கழிதல் புதியன புகுதல்னு படிக்கிறோம். அதை வந்து நடைமுறை கொண்டு வரணும். அதை காலங்காலமாக நீ வேற நான் வேற அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்கிட்டு ஒரு மனுஷனுக்கு மனுஷனே ஒரு ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கிக்கிட்டு ஒரு வேறுபாடுகளை, அதாவது இந்தியாங்கிறது வந்து யுனைட்டி இன் டைவர்சிட்டி, வேறுபாடுல, அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது தான் நம்ம இந்தியனோட சிறப்பு. அதனால் இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு முக்கிய கான்செப்ட் என்னென்னா, முதல்ல நீ இந்தியனாக இரு, தமிழனாக இரு அப்படிங்கிறது தான். அதனால் ஒரு மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் ஒரு அற்புதமான திரைப்படம் சிறை திரைப்படம். இந்த திரைப்பட குழுவிற்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை ஒரு சமூக பற்றாளனாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.